Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலாஹி ஷாப்பிங் மாலோட ஒரு ஃபுல் கவரேஜ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அங்கே என்னென்ன அப்டேட் அப்போது நான் போனப்போ வந்துருந்துச்சு. நான் போனப்போ வந்து பேக் டு ஸ்கூல் திங்ஸ் இருந்துச்சு. ஸோ க்ரோசரிஸ், அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், இது எல்லாமே வந்து ஸோ அப்போ ஆஃபர்ஸ் போயிட்டுருந்துச்சு. ஸோ எல்லாமே A to Z வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்க, ஸோ வேறு எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இலாஹி வந்து போய் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது, எல்லா குவான்டிட்டிலையுமே இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு வந்து பர்சனலாக என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, ஸோ நான் வந்து இந்த தடவை வந்து யார்ட்லி சோப் ட்ரை பண்ணலான்னு இருந்தேன். ஸோ வந்து சிங்கிள் பேக் வந்து நான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கீழே நான் வந்து எடுத்து வந்து மேலே உள்ள செக்ஷன்ஸில் எடுத்தேன். ஸோ வெளியில் வந்து பார்த்தா என்ன ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க, வேல்யூ பேக்குன்னு சொல்லிட்டு 3 சோப் போட்டிருந்தாங்க. ஸோ ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போது அந்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஓகேயாக தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ நான் அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல, ஸோ அதே மாதிரி எல்லாமே இதில் வந்து கலந்து நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன மாதிரி க்ரோசரிஸ் வாங்க போகும்போது வந்து என்ன மாதிரி வாங்குவீங்க அப்படின்றதையும் இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாய்ஸ் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா வந்து கோல்டாக இருக்குது. இது வந்து பயோட்டிக்கோட ஹேர் ஃபால் ஆயில் போட்டிருந்தாங்க. பயோட்டிக், நான் வந்து பயோட்டிக்லேயே டோனர் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஆன்லைனில் கிடைக்காத ப்ராடக்ட்லாம் இங்கே வந்து கிடச்சிருந்துச்சி. ஸோ வந்து இந்த ஃபுல்லி க்ரோசரிஸ் ரிலேட்டடாக, ஸோ நான் இந்த ப்ராடக்ட் தான் வாங்குவேன், இந்த குவான்டிட்டியில் வாங்குவேன் அப்படிங்கிறவங்க வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி வாங்குறதுக்கு பெஸ்ட்டான பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இலாஹி தான். இதில் இன்னொன்று ஒன்று சொல்லணும். ஸோ வாட்டர் பாட்டில்ஸு இதெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது எந்த செக்ஷன் தெரில, நான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போயிட்டு நான் தெரில. ஸோ இந்த பாருங்களேன், இந்த ப்ளூ அண்ட் க்ரீன், இந்த 1/2 double green double blue, single blue single green, இதெல்லாம் இருக்குல்ல, இது பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து முன்னாடி நான் வந்து முன்னாடி ஒர்க் போய்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு vlog எடுத்திருப்பேன். ஸோ அங்கே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வீடியோஸ் எடுக்க வந்து அலோவ் பண்ணல. பட் இப்போ வந்து என்னன்னு தெரியல, வாட்டர் பாட்டில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சான்ஸே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ வந்து வீடியோ எடுக்க அப்போது நான் வீடியோ எடுக்க போனால் அப்போ உள்ள வந்து ஃபேஸ் வாஷ் செக்ஷனில் ஒரு அக்கா இருப்பாங்க. அந்த அக்கா சொல்லிட்டாங்க, இல்லைக்கா வீடியோலாம் அலௌடு கிடையாது அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு இந்த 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 ஃபேஸ் வாஷ் இருக்குல்ல, ஃப்ரூட் ஃபேஸ் வாஷ், அந்த இது மட்டும் நான் வாங்கிக்கிறேன்க்கா, அதை செக் பண்ணுறதுக்காக நான் வீடியோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதை மட்டும் நான் வீடியோ எடுத்தேன். ஸோ அவ்வளோதான். மற்றபடி நான் நினச்சிட்டு இலாஹியில் வந்து வீடியோஸ் கிடைக்காது அப்படின்னு. ஸோ இன்னொன்று வந்து இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பார்த்தா ஸ்நாக்ஸ் தான். ஸோ இங்கே இல்லாத ஸ்நாக்ஸே கிடையாது, அவ்வளோ வெரைட்டிஸ். இங்கே வந்து நான் இப்போ என்ன பார்த்துட்ருக்கேன்னா மைலோ பார்த்துட்ருக்கேன். பட் மைலோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டீனேஜ்னு போட்டுருந்துச்சு. ஸோ கிட்ஸுக்கு வந்து கிடைக்கல. ஸோ நான் இலாஹியில் இல்லாத ஒரு விஷயம்னா இந்த மைலோ தான். ஸோ வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் எடுக்க ஆரம்பித்தா வந்து இங்கே இல்லாத பொருளே இல்லை. புதுசு புதுசான ப்ராடக்டெல்லாம் பார்த்தேன். சேமியாலாம் ஒரு 2-3 வெரைட்டி பார்த்தா, இங்கே வந்து மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் இங்கே வந்து ஒரு 5-6 வெரைட்டி. ஷாம்பூஸ்லேயும் அப்படி தான். ஷாம்பூஸில் வந்து இங்கே இன்னொன்று ஒன்று மிஸ். இங்கே என்னென்னா ஹிமாலயாவில் blue colour shampoo, dark blue colour, royal blue colour கிடையாது, டார்க் ப்ளூ, இந்த இண்டிகோன்னு சொல்லுவோம்ல, அந்த கலரில் ஒரு ஷாம்பு இருக்கும். அது வந்து டேண்ட்ரஃப்க்கு செம்மையாக கண்ட்ரோல் ஆகும். அந்த ஷாம்பு வந்து நான் இங்கே தேடி பார்த்தா அதுவும் வந்து இங்கே கிடைக்கல. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி இலாஹியில் ஏதாவது தேடி போயிட்டு கிடைக்கலையா, இல்லை இங்கே இருக்குமா, நான் தான் பார்க்கலையா அப்படின்னு மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாமே ஸ்நாக்ஸ் செக்ஷன் ப்ளஸ் வந்து ஆமாம், இது இந்த சைடு ஃபுல்லாமே. ஸோ இன்னொன்று வந்து இங்கே லிச்சியில் வந்து ஒயிட் கலர் பார்த்துருப்போம்ல, பார்த்துருப்போம். இது வந்து பிங்க் அண்ட் ஆரஞ்சு கலரில் நான் இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா நான் இந்த சைடெலாம் நான் வந்து க்ரீனு எல்லோ இருக்குது, இவ்வளோ இருக்குது, எனக்கு தெரில. ஸோ நான் இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு இது வந்து புதுசு. லிச்சியில் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி கலர்ஸ். அப்புறம் சேமியாவில் வந்து கொஞ்சம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதையெல்லாம் பார்த்துட்டு இந்த சைடு ட்ரை ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸில் மிக்ஸு, டேட்ஸு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, அப்படியே ஸ்நாக்ஸ் பக்கம் கொஞ்சம் லைட்டாக போயிட்டு வரோம் அப்படின்னா அது போகுது போகுது போகுது. ஸோ நம்மளுடைய ஃபேவரட் எப்பவுமே பூண்டு முறுக்கு, அப்புறம் வந்து தேங்காய் பாய் முறுக்கு, அதுதான். அதுக்கப்புறம் கடலை மிட்டாய், அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்து திரும்ப சாக்லேட்ஸில் வந்து இது ஃபாரின் சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்புவாங்க, அந்தளவுக்கு இருக்குது. மேபி நான் எக்ஸைட் ஆகிறது உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் ராம்நாட்டில் இருந்துட்டு நீங்கள் அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ எனக்கு இது ஃபஸ்ட் டைமில், ஸோ நான் இந்தளவுக்கு தான் எக்ஸைட் ஆவேன். ஸோ இந்த சாக்லேட்லாம் நான் பார்த்ததே கிடையாது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் வந்து ரியா வந்து என்ன சூஸ் பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபுல் ஹார்ட்டு, ஃபுல் பெரிய ஹார்ட் இருக்கும், அதில் நிறைய சாக்லேட்ஸ் இருக்கும். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஹார்ட் இருந்துச்சு, அதில் வந்து 3 சாக்லேட்ஸ் இருந்துச்சு. அதை சூஸ் பண்ணியிருந்தோம். அது டேஸ்ட் நான் வச்சு ரொம்ப நாள் சாப்பிட்ணுன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது முடிஞ்சு போச்சு. அவள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து சாப்பிட்டுட்டா. அதோட சரி ஓகே அப்படின்னு சொல்லி பிஸ்கட்டில் வந்து அவ்வளோவா நான் எதுவுமே வாங்கலை, ஏன்னு தெரியல, எனக்கு பிடிக்கல. இன்னொன்று இந்த ரசமலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்குது ஆல்ரெடி பேக்கடாக. ஸோ அது வந்து சாப்பிட்லாமா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். ஸோ எனக்கு பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த சைடு இதெல்லாம் என்ன ஸ்பைசஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா பிராண்டுமே இருக்குது. பார்பிக் மிக்ஸு, ஸோ எல்லா என்ன உங்களுக்கு இங்கே இல்லாதது இல்லை. ஸோ நீங்கள் ராம்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இதை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வேறு வேறு ப்ளேஸ்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெளியில் வந்து ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு ஒரு இடத்துக்கு போக வேணாம். ஸோ வந்து எல்லாமே இங்கேயே இருக்குது. ஸோ வந்து நார்மல் ப்ரைஸில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இதை சுற்றி சுற்றி கவர் பண்ணுறதுக்கே வந்து ஃபுல் இது பார்த்தீங்களா, இது வந்து எலுமிச்சை சேமியா. ஸோ இது டேஸ்ட் எப்படி இருக்கும்னே தெரில, எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மேபி புளியோதரை மாதிரி டேஸ்ட்டில், பட் கலர் வந்து அந்த கலர் வந்து சேமியாவில் இருக்கும், ஃப்ளேவர் வந்து புளியோதரை அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து அடுத்த பார்த்தீங்கன்னா புளியோதரை சேமியா. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாமே ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக இங்கே வரலாம். அதே மாதிரி இந்த கேக் வந்து இப்போ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது, பேக்கிங் ரிலேட்டடாக. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இலாஹி கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ அதுவுமே நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா இப்போ நீங்கள் ராம்நாட்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இலாஹியில் தான் எல்லாமே கிடைக்குது, இல்லை வேறு ஏதாவது பிளேஸில் உங்களுக்கு எதாவது கிடைக்குதா எல்லாமே தெரியும். பட் எனக்கு தெரியாதுல்ல, அதனால ஸோ நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ சார்ஜஸ் குவான்டிட்டி என்னென்னா, இப்போ ரீசெண்டாக ஹெர்ஷீஸில் வந்து ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒன்று கிடக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது போச்சு. ஸோ அதுக்கப்புறம் பீனட் பட்டரும் அப்படி தான். ஸோ அதனால் அந்த பக்கமே திரும்பி கூட பார்க்கல. முன்னாடியெல்லாம் நான் பீனட் பட்டரை வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன், பட்டு 2-3 டைம் தான். பட் வந்து பீனட் பட்டரை அதுக்கப்புறம் வந்து சில இதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே டோட்டலாக எடுக்கக்கூடாது அப்படின்றத விட்டாச்சு. மேகியுமே அப்படி தான். மேகி வந்து இங்கே நல்லா குவான்டிட்டியில் நல்லா கிடைக்கும். பட் வந்து அது வந்து இப்போ சுத்தமாக வேணாம் அப்படின்ற ஐட்டத்தில் வந்து இப்போ சேர்த்தாச்சு. அடுத்ததாக வந்து ஃபாகு, சர்ச் ஃபாகு இந்த ஃபிக்கு. ஸோ வந்து இது முன்னாடி ட்ரை பண்ணது, இப்போது வந்து ஓகே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து குல்கந்த் வந்து ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு குல்கந்த் வந்து நார்மலாக ப்ரெட்டுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ ஆன்லைன்லேயுமே நல்ல ப்ராடக்ட்டில் கிடைக்கும். பட் பிராண்ட் வந்து என்ன பிராண்டுன்னு எனக்கு தெரில. ஸோ அதனால் வாங்கலை. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா பாஸ்தாஸ் இருந்துச்சு. ஸோ லூஸில் வந்து சும்மா பிராண்ட் பேரே தெரியாமல் சும்மா பேக் பண்ணியே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் கவரப் மட்டும் பண்ணியாச்சு. முன்னாடியெல்லாம் பியூர் சோப்பில் வந்து எப்படா அது எல்லாம் எப்போ யூஸ் பண்ணுவோன்னு இருக்கும். பட் வந்து அது இப்போ சீக்கிரமாக கரைஞ்சி போகிறனால அதெல்லாம் சூஸே பண்ணுறது கிடையாது. ஸோ ஷாம்பு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போது ஹிமாலயாவில் இண்டிகோ கலர் அந்த இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப நான் டேண்ட்ரஃப் நல்லா கண்ட்ரோல் ஆகுது. நீங்கள் டேண்ட்ரஃப்க்கு வேறு ஏதாவது ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இந்த சைடு எல்லாமே இருக்குது. இந்த பக்கம்லாம் திரும்பி கூட பார்க்கல. ஆக்சுவலாக ஜஸ்ட்டு ஒரு கவரப் மட்டும்தான். இதெல்லாம் என்ன எடுக்கிறது ஒன்றுமே தெரில. அதோட ஜஸ்ட்டு ஒரு கவரப் மட்டும் கிளிப்ஸ் மட்டும் எடுத்தாச்சு. இது மீரா ஷாம்பு, ஆனியன் ஷாம்பு தான். இது தேய்ச்சா இது அந்த பாக்கெட் மாதிரி இருக்குல்ல, அது தேய்ச்சா நுரையே வர மாட்டேங்குது. ஸோ நீங்கள் பாட்டில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி பாருங்கள், எப்படி ரிசல்ட் வருது அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த எஸ்கலேட்டர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதெல்லாம் ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியாக ஏறி வந்தாச்சு. ஸோ அட்டை பேக் டு ஸ்கூல் திங்ஸ் அந்த செக்ஷனுக்கு வந்தாச்சு. ஸோ எல்லாமே இங்கே இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. நான் இதெல்லாம் பார்க்கல. சரி ஓகே, ஜஸ்ட் இது நல்லா இருக்குது. பட் இந்த மாதிரி யாரும் போட்டு போயிட்டு நான் பார்க்கல. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த வாட்டர் பாட்டில் செக்ஷன் தான். கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்ல. ஸோ நம்ம சூப்பராக சூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக்கோட கண்டென்ட்ஸ் அதிகமாக இல்லாமல் அட் the same time அட்ராக்டிவாக இருக்க மாதிரியும் குவான்டிட்டி அந்த அதிகமாக இருக்க மாதிரியும் அந்த மாதிரியும் பார்த்துக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த இதுதான். அடுத்து நோட் புக்ஸு. சில பேருக்கு ஸ்கூல்லேயே கொடுத்துருவாங்க, சில பேர் இங்கே வாங்கினா வாங்கிக்கலாம். நல்லா இருந்துச்சு. அந்த ஃப்ரண்ட்டு அந்த அட்டை இருக்குல்ல, அது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக சேர்ஸ். ஸோ இதெல்லாம் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அடுத்ததாக பவுச்சஸ். பவுச்சஸ் வந்து ஒரு 6th to 10th வரை யூஸ் பண்ணுவாங்க. 1 to 5 கண்டிப்பாக சூஸ் பண்ண மாட்டேன். 1 to 5 வந்து கண்டிப்பாக இந்த செக்ஷன் வந்துருங்க, வந்து இங்கே தான் பார்க்குங்க. ஸோ அதையும் ஒரு கவர். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டி இருந்துச்சு. இங்கே ரேட் கம்மியாக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒஸ்ட்டு குவாலிட்டி தான் இருந்துச்சு, அது ஒன்று சொல்லுவேன். ஸோ நீங்கள் கரெக்டாக பார்த்து எடுங்க, இல்லைனா உடஞ்சது இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து எடுங்க. அடுத்ததாக ஃபைல்ஸு ரொம்ப முக்கியமானது. ஆஃபீஸ் கோயர்ஸ் அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லானது. நான் நினைக்கிறேன் நிறைய செக்ஷன்ஸை வந்து விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரியல. அந்த பாத்திர செக்ஷன் அந்த இதெல்லாம் இருக்கும் தெரியுமா, கப் அண்ட் சாசஸ், அதெல்லாம் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ளேயே வந்து எரேசர், பென்சில், சாஃப்ட்வேர் இதெல்லாமே இருக்குது. அடுத்தா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குல்ல ரெண்டு செக்ஷன். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா பாக்ஸுமே வச்சுருந்தாங்க, நல்லா இருக்குது. ஸோ வந்து ரியா வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இது பண்ணி ஸோ வாங்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பெப்பா பிக்கு, இது அது அவெஞ்சர்ஸா அந்த மாதிரி. கேர்ள்ஸ்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தா. ஸோ உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் பேக் டு ஸ்கூல் திங்ஸ் எல்லாம் எங்கே வாங்குனீங்க, நல்லா இருந்துச்சா, அதை எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். இதுவுமே 2 செக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. நம்மளுக்கு வந்து இதெல்லாம் சின்ன வயசில் செம்ம ட்ரீமு முன்னாடி இருக்கும். ஸோ யாராவது வச்சு விளையாடுவாங்க, அதை விளையாடுறது இப்போ இருக்குது. பட் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. ஸோ இதை நான் கவனிக்கலை, ஸோ தெரியாமல் வாங்கியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாத்திர செக்ஷன், டாய் செக்ஷன் இதெல்லாம் ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் ஒரு கவரப் பண்ணிவிட்டு இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு திங்ஸ் பார்த்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு அந்த கத்தி இருக்குல்ல, அது உள்ளே அந்த உரையிலேருந்து எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் வந்து அங்கே தான் கேமராஸ் இருக்குமே என்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு சும்மா அந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு ரிவ்யூ மாதிரி பார்த்துட்டு ஆட வந்தாச்சு இந்த சைடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து க்ரோசரிஸ் இந்த திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறீங்க அப்படின்னா எங்கே நம்ம ராம்நாட்டில் ஸோ எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து ஸ்பைஸ், ரொம்ப ஸ்பைஸ் இல்லை நூடுல்ஸு. ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்களா என்னென்னு தெரியல. ஸோ பார்க்க நல்லாயிருக்கு. ஸோ ஸ்பைஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நீங்கள் வந்து எங்கே வாங்குவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.